சிவகங்கை திருபுவனம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் தற்பொழுது பெண் மீதும் பண மோசடி புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இளைஞர் அஜித்குமார் மீது நகை திருட்டு புகார் அளித்த பெண் மீது ஏற்கனவே மோசடி புகாரில் எஃப்ஐஆர் உள்ளது தற்பொழுது தெரிய வந்த நிலையில் தற்பொழுது அந்த பெண் மீது மோச பண மோசடி புகார் வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். மடப்புரத்து கோயிலின் பா தனியார் ஒப்பந்த அடிப்படையின் பாதுகாவலராக பணியாற்றிய அஜித்தை நகை திருடிவிட்டார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் திருப்புவனம் போலீசார் அழைத்துச் சென்று கடுமையாக தாக்கியதனுடைய விளைவின் காரணமாக அவர் மரணித்து போனார். இதனை அடுத்துத்தான் தமிழகமெங்கும் இந்த செய்தியானது காட்டு தீ போல் பரவியது. இதனை அடுத்து அனைத்து எதிர்கட்சிகள் உட்பட அனைத்து கட்சியினரும் நேரடியாக கடுமையான ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டதோடு மட்டுமல்லாமல் நேரடியாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த வழக்கானது நேற்றைய பொழுது அதிகாலையிலிருந்து மிகச் சரியாக மாலை நான்கு மணி வரை நீதியரசர்கள் முன்பாக நடைபெற்றது. அப்பொழுது பல்வேறு வினாக்களை நீதியரசர் அவர்கள் கேட்டிருந்தார்கள். ஒரு கொலை குற்றவாளியை போல ஒரு நகை திருடியிருக்கிறார் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டவரை நீங்கள் தண்டித்து இருக்கிறீர்கள், நாற்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் அவருக்கு காயங்களை ஏற்படுத்தியிருக்கிறீர்கள், இது ஏற்புடையதல்ல என்று பல்வேறு கோணங்களில் இந்த விவாதங்கள் என்பது நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இதனை அடுத்துத்தான் இந்த வழக்கானது மதுரை மாவட்ட நீதிமன்றத்தினுடைய மாஜிஸ்ட்ரேட் முன்பாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட வருகிற எட்டாம் தேதி முழுமையான அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒப்படைக்க வேண்டும் என்ற உத்தரவு இருந்தது. இதனையடுத்து தற்சமயம் என்னுடைய நகையை காணவில்லை என்று புகார் கொடுத்த நித்திகா என்ற பெண்ணின் மீது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்திலே புகார் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மோசடி புகாராக இருந்திருக்கிறது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் காவல் நிலையத்தில் இந்த புகார் என்பது பதியப்பட்டிருக்கிறது. துணை முதல்வர் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியில் பிரமுகர்களினுடைய பெயர்களை பயன்படுத்தி அவர்கள் எல்லாம் எனக்கு மிக நன்றாக தெரியும், நான் உங்களுக்கு வேலை வாங்கி தருகிறேன் என்ற அடிப்படையில் தான் இந்த புகார் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த குற்றத்தில் நாம் பார்த்தோமானால் பத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு அப்பொழுது இருந்திருக்கின்றனர். இந்த வழக்கானது இதுவரை நிலுவையில் இருக்கிற பட்சத்திலும் கூட நகை பத்து பவுனை காணவில்லை என்று தற்சமயம் திருப்புவனத்தில் புகார் கொடுத்திருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கின் மீது இவர்களை எவ்வாறு நம்புவது? இவர் ஏற்கனவே மோசடி புகாரில் இருந்திருக்கிறார். தற்சமயம் நகை என்பது தொலைத்தது உண்மைதானா? இவருடைய புகாரின் அடிப்படையிலே ஒரு உயிர் என்பது பிரிந்திருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய நபர் ஒரு குற்ற பதிவேடுகளில் இருக்கக்கூடிய நபராக இருக்கிற காரணத்தினால் முழுமையான ஆதங்கம் என்பது அப்பகுதி மக்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. இவற்றுக்கான தீர்வு என்பது நிச்சயமாக காண வேண்டும் என்பதே அனைவருடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதனை அடுத்துதான் நேற்றைய பொழுது காட்சிகள் மூலமாக அந்த பெண்ணாக பேசியிருந்தார். நான் எனது நகையை காணவில்லை என்றுதான் சொல்லியிருந்தேன். தற்சமயம் அந்த அஜித் என்ற வாலிபர் இறந்திருக்கிறார் என்ற செய்தியானது எனக்கும் வருத்தத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. எனது தாயாரின் உடல்நிலைக்காக நான் வந்திருந்தேன். அப்பொழுது மடப்புரத்து கோயிலுக்கு நான் சென்றிருந்தேன் சாமி வழிபடுவதற்காக. சாமி வழிபாட்டை முடித்துவிட்டு கார் பார்க்கிங் செய்வதற்காக அவரிடம் சாவியை ஒப்படைத்திருக்கிறேன் போன்ற பல்வேறு விவரங்களை அவர் சொல்லி இருக்கிற பட்சத்திலும் கூட அவரே ஒரு குற்ற பின்னணியில் குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினால் அவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.